அப்படியே ஹாய் சொல்லிருங்க. ஹாய். அம்மா கூப்பிடு, கூப்பிடுங்க மம்மியை. ஹாய் தோழி, இங்க பாருங்க, பிஸி தெரியுதுங்களா? உங்களோட சேனலு ஹாய் சொல்லிக்கோங்க. அம்மு ஸ்கூல் ஃப்ரெண்டு, எங்கள் பொண்ணுக்கு அறிமுகப்படுத்திக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர்.
அப்படிங்களா? சரி சரி, வாங்க. வணக்கம்.
எந்த ஊர்?
திருநெல்வேலி.
நாங்கள் தருமபுரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படிங்களா? இருங்க ஒரே நிமிஷம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் பேர் Sasi Selvi. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லதாக 4 வார்த்தை லைவ் போடும்போது பேசுங்க. என்னோட குக்கிங் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் யூடியூபர் இருக்காங்கன்னா போய் ஒரு ரவுண்ட் வச்சு பார்த்துட்டு வந்துடலாமா? ஹாய் சொல்லிக்காங்க. ஹாய். ஃபஸ்ட்டு குட்டி பையனை பார்த்துக்கோங்க. இந்த இவ்வளோ கலாட்டாவிலையும் நிம்மதியாக தூங்குறவன் அவன் தான், கொடுத்து வச்சவன்.
வாங்க.
Welcome. பேர் சொல்லிக்கோங்க.
நெல்லை முத்துமாரி.
ஏன்னா நான் மறந்துட்டேன்னா அதான் வீடியோ எடுத்தேன்னா வீட்டில் போய் உட்காந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவல்ல.
ஓகேங்களா? இவங்க ராமசாமி.
ஹாய். ஹாய். எங்க உங்கள் கூட நான் வந்து நின்றுக்கிறேன்.
ஹாய், என் பேர் ரேவதி.
உங்கள் பேர்? உங்கள் சேனல் பேர்?
எங்கள் சேனல் பேர் குமார் ரேவதி.
குமார் ரேவதி. பொறுமையாக வீட்டில் போய் உட்காந்து இது பண்ணிடுறேன், ஓகேங்களா?
அப்படியே இல்லைங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் Sasi Selvi. Sasi Selvi. எங்கே அதுக்குள்ள நேசமணி எங்கெங்கேயோ போயிடுச்சு. பண்ணிக்கலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுடைய சேனல் வந்து விமலா சுரேஷ் அக்ரி.
உங்கள் சேனல் பேர்?
எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சிஸ்டரோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
Thank you.
Hi.
Hi friend, ஒரு வீடியோ எடுத்துக்கலாங்களா? இல்லப்பா, பர்சனலாக வீடியோ எடுத்துக்கிறேன்.
ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் SSR family. Thanks for coming. Welcome to my channel.
Okay.
இருங்க, நானும் நினைக்கிறேன். எடுத்துட்டீங்களா?
ஆ, லைவ் லைவ் இல்லை, பர்சனலாக வீடியோ எடுத்துக்கிறேன். நான் அப்புறமா அப்லோட் பண்ணுறேன். ஹாய் சொல்லிக்கோங்க.
ஹாய் ஹாய் உறவுகளே, வாங்க, welcome to my சேனல்.
ஏன்னா மறந்துடுவோம் இல்லையா?
அக்காவோட சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நேசமணியை ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன்.
சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நல்லா மோட்டிவேஷனாக பேசுங்க.
Thank you Nesamani. Hi சொல்லுங்க.
நீங்கள் சேனலா சிஸ்டர்?
ஆமாம்,
ஹாய், வணக்கம் நண்பர்களே. வாங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
திருச்சி ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் welcome பண்ணுறேங்க.
ஆ, ஆமாம்.
உங்கள் பேர் சொல்லிக்கோங்க.
என்னோட சேனல் நேம் வந்து அஞ்சு உத்தமி பிச்சை. உங்க
என்ன வேணாம், இவரு எடுத்துக்க. ஹாய் சொல்லுப்பா, பேர் சொல்லலாம்.
My name is Shweta.
Thank you. Hi சொல்லுங்கம்மா. ஹாய். க்ளீனாக தெரியுதுங்களா முகம்? ஆ, ஓகே, தெரியுது. உங்கள் சேனல் நேம்? ஷாம்பர். ஏன்னா இதில் ரெக்கார்ட் ஆகும், நான் அப்புறமா. ஹாய் சொல்லுங்க சிஸ்டர்.
ஹாய்.
உங்கள் பேர்?
Kalpana.
Thank you. ஆ, உங்கள் channel name? Amal Amal Devi. Okay, thank you தோழி. ஆ, இப்போ சொல்லுங்க.
இப்பதான் ஆன் பண்றீங்களா?
இல்லை, இப்போ தான் ஆன் பண்ணுறேன்.
ஹாய், நான் உங்கள் தமிழ் சென்னை.
தமிழ் சண்டைங்களா? ஹாய் ஃப்ரெண்ட், இங்கே பாருங்க, ஒரு ஹாய் சொல்லிக்கோங்க.
Hi, நான் Shanthi, Chennai.
Thank you sister. Thank you sister. Hi சொல்லுங்க நம்ம உறவுகளுக்கு.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
உங்க பேரு?
தாய் உள்ளம் சமூக சேவை, லக்ஷ்மி சர்மா. அனைவருக்கும் வணக்கம்.
Thank you அம்மா. ஆ, தெரியாதுங்க. முடிச்சுட்டு வந்துட்டேன். இன்னும் இந்த லைன் இருக்கு. இந்த ரவுண்ட் ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்துடுறேன். ஹாய் சொல்லுங்க.
ஹாய், என் பேர் சுகன்யா.
உங்க பேரு? Thank you sister. Hi சொல்லுங்க. இங்க இங்க இங்க. பேரு ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? நான் அடுத்த முறை. உங்க பேர் சொல்லுங்க அம்மா.
செல்வி.
என் பேரு கடை வாங்கிட்டீங்களா? உங்க பேர் தான் நீங்க ஒரு ரவுண்ட் முடிச்சுட்டு வந்துட்டேன்.
அடுத்த விருதினை வாங்குவதற்கு Sasi Selvi, best YouTuber reels and cooking, ஆசீர்வாதம், Athiyaman Kottai, Dharmapuri.
Next award goes to Raji, Insta video creator, Dindigul. Raji.
Thank you, thank you so much.
Raji. Raji.
அடுத்த விருதினை வாங்குவதற்கு mister Raji, Raji, Insta video creator, Dindigul.
Next award goes to Raju K Marthandam. வந்திருக்கீங்களா? காக்கும் கரங்கள் group founder Raju K Marthandam. Next award goes to C Nagal Lakshmi. Where are you? Next award goes
அழைக்கின்றோம். குகன் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். Sasi Selvi, best YouTuber, Athiyaman Kottai. அடுத்த விருதினை வாங்குவதற்கு mister Raji, Raji, Insta video creator, Dindigul.
வந்திருக்கீங்களா? காக்கும் கரங்கள் group K Marthandam. Next award goes to